Mannargudi Singanadham Sivaraman. இன்று நான் ஒரு பெரிய இடைவேளைக்கு பின் உங்களை காண்கிறேன், உங்களுடன் உரையாற்றுகிறேன். தமிழ்நாட்டில் இன்று முதலமைச்சராக உள்ள திராவிட மாடலின் எடுத்துக்காட்டியாக உள்ள மு.க. ஸ்டாலின் அவர்கள் செங்கல்பட்டில் நேற்று பொதுக்கூட்டத்தில் பேசினார். பின்னர் திருவள்ளூர் பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார். உயிரை கொடுத்தாவது இந்த தமிழக அரசை காப்பாற்றுவோம், தமிழகத்தில் மும்மொழி கொள்கையை வரவிட மாட்டோம், உயிர் தியாகம் செய்வோம் என்றெல்லாம் கொக்கரித்து கொண்டிருக்கிறார். நீ மும்மொழி கொள்கையை கொண்டு வர வேண்டாம், மும்மொழி கொள்கை ஏற்கனவே இந்த நாட்டில் வந்துவிட்டது, அதற்கும் காரணம் நீங்கள்தான். சிபிஎஸ்இ பள்ளிகளை நடத்தும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் சிபிஎஸ்இயில் அந்த முறையில் பள்ளிக்கூடங்களை நடத்தி வருகிறார்கள், கல்லூரியை நடத்தி வருகிறார்கள். இங்கெல்லாம் இந்தி பயிற்றுவிக்கப்படுகிறது. ஆகவே இந்தியை நீங்கள் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து விட்டீர்கள். அதுபோல தமிழ்நாட்டில் பீகார், உத்தரப்பிரதேஷ், வங்காளம் ஆகிய மாநிலங்களிலிருந்து ஏராளமான தொழிலாளர்கள் தமிழகத்தில் வந்து வேலை பார்க்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்தியில் பேசுகிறார்கள். இங்குள்ள ஆட்டோ ஓட்டுநர்கள் இந்தியில் பேசுகிறார்கள். இங்குள்ள பொதுமக்களில் பலரும் இந்தியை ஆதரிக்கிறார்கள். மாணவர்கள் இந்தி படிக்க விரும்புகிறார்கள். இந்நிலையில் மத்திய அரசாங்கம் புதிய கல்விக் கொள்கையில் இந்தியைத்தான் மூன்றாவது மொழியாக படிக்க வேண்டும் என்று சொல்லவே இல்லை. இது பற்றி ஓராயிரம் முறை அவர்கள் மக்கள் மத்தியில் உரையாற்றுகிறார்கள். அண்ணாமலை உரையாற்றி கொண்டே வருகிறார், எல்லோரும் பேசுகிறார்கள். பக்கத்தில் உள்ள கேரளாவில் மும்மொழி கொள்கை, கர்நாடகாவில் மும்மொழி கொள்கை, ஆந்திரா தெலுங்கானாவில் மும்மொழி கொள்கை. தமிழகத்தை தவிர வேறு எந்த மாநிலத்திலும் இந்த மாதிரியான ஒரு எதிர்ப்பு கிடையாது. நீங்கள் மூன்றாவது மொழியாக திராவிட மொழிகளான கன்னடத்தை படிக்க வைக்கலாம், தெலுங்கை படிக்க வைக்கலாம், மலையாளத்தை படிக்க வைக்கலாம். ஆகவே எந்த மொழியை வேணாலும் நீங்கள் மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இந்தி தான் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று மத்திய அரசு எந்த நிலையிலும் உங்களை கட்டாயப்படுத்தவில்லை. நீங்கள் தான் இந்தி படிக்கக்கூடாது, இந்தி தெரியாது போடா என்று சொல்லிக்கொண்டு மக்களின் மாணவர்களின் வருங்காலத்தை கெடுத்து வருகிறீர்கள், கெடுத்து குட்டிச்சுவராக்கி வருகிறீர்கள். கடந்த 60 வருட காலமாக 1967இல் நீங்கள் ஆட்சிக்கு வந்தது முதல் இன்று வரை இந்த திராவிட கட்சிகள் ஆண்ட வரையில் திமுக, அண்ணா திமுக இரண்டையும் சேர்த்தே தான் நான் சொல்கிறேன், இரண்டு கட்சிகளுமே தமிழக மாணவர்களுக்கு துரோகம் செய்து வருகிறது. ஒரு மொழியை படிப்பதால் என்ன குறை? நான் 2 தினங்களுக்கு முன்பு திருப்பதி சென்றிருந்தேன். அங்கு என்னுடைய தலை முடியையும் காணிக்கை கொடுத்து விட்டு வந்தேன். எங்களை ஒரு ஹோமத்திற்காக, திவ்ய தரிசன ஹோமத்திற்காக டிக்கெட் வாங்கி பின்ன அதன் மூலம் 300 ரூபாய் டிக்கெட் வாங்கி ஒரு கூண்டில் அடைத்தார்கள். அந்த கூண்டில் அடைக்கப்பட்ட நாங்கள் 3 மணி நேரம் காத்திருந்தோம். 3 மணி நேரம் நீங்கள் காத்திருக்க வேண்டும் என்று முதலாகவே சொல்லிவிட்டிருந்தால் எங்களுக்கு ஒரு கவலையும் இருந்திருக்காது. ஆனால் எவ்வளவு நேரம் நான் இங்கு தங்க வேண்டி இருக்கும், அடைக்கப்பட்டிருப்போம் என்று சொல்ல முடியாத நிலை. இதை யாரிடம் கேட்பது? அங்கு உள்ள மக்கள் எல்லாம் பல்மொழி பேசுபவர்கள். தெலுங்கு பேசுகிறார்கள், கன்னடம் பேசுகிறார்கள், ஹிந்தி பேசுகிறார்கள், வங்காளம் பேசுகிறார்கள், பல மொழிகளில் ஒரியாவில் பேசுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு கூட்டம். இந்த கூட்டத்தில் பொதுவாக இங்கு உள்ள மொழி இந்தி தான். இந்தியில் கேட்டால் பெரும்பாலானவர்கள் பதில் சொல்கிறார்கள். அவருக்கு தெரிந்தவரை நமக்கு தகவல்களை கொடுக்கிறார்கள். ஆக தமிழகத்திலிருந்து ஆந்திரா, நமது பக்கத்து மாநிலம், ஒரு 150 கிலோமீட்டர் தூரம்தான் உள்ளது திருப்பதி. அங்கே நீங்கள் இந்தி இல்லாமல் பிழைக்க முடியாது என்ற நிலை இன்று உள்ளது. எத்தனை மணிக்குப்பா அந்த கேட்டு திறப்பாங்க, எத்தனை மணிக்கு நமக்கு தரிசனம் கிடைக்கும், லட்டு கவுண்டர் எங்கே, எங்கே கழிப்பறை எப்படி போ, இதெல்லாம் கேட்குறதுக்கு ஹிந்தி தெரிஞ்சால்தான் நீங்கள் பேச முடியறது. தெலுங்கிலும் பேசலாம், ஆனால் தெலுங்கும் தெரியாது. அதனால்தான் புதிய கல்விக் கொள்கை சொல்கிறது, நீங்கள் ஏதாவது ஒரு மொழியை, தெலுங்கோ கன்னடமோ மலையாளமோ வங்காளமோ ஒரியாவோ ஏதோ ஒரு மொழியை கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். ஆக இந்த திராவிட மாடல் அரசாங்கம், இந்த மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழகம் மட்டும்தான் இந்த மும்மொழி திட்டத்தை எதிர்க்கிறது. அதுபோல் தமிழகம் மட்டும்தான் அந்த நீட் பரீட்சையை எதிர்க்கிறது. தமிழகம் மட்டும்தான் அந்த பாராளுமன்ற தொகுதி வரையறையை எதிர்க்கிறது. எதற்கெடுத்தாலும் எதிர்ப்பு. ஆக இங்குள்ள தலைவர்களெல்லாம் புரட்சி தலைவர்கள் இல்லையா? புரட்சி தலைவி எம்ஜிஆர், புரட்சி தலைவி ஜெயலலிதா, அதுபோல் புரட்சிதாசன், இங்கே எல்லாமே ஒரே புரட்சி தான். தமிழ்நாட்டில் நல்ல வார்த்தையே பேச மாட்டார்கள். புரட்சி புரட்சி புரட்சி, எதற்கெடுத்தாலும் புரட்சி. ஆனால் மு.க. ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் தலகுப்புற நின்னாலும் இங்கு மும்மொழி திட்டம் அமல்படுத்தப்படும். நீங்கள் மும்மொழி திட்டத்தை ஏற்போம் என்று உங்களது முதன்மை செயலாளர் மூலமாக கடிதம் எழுதியுள்ளீர்கள். அந்த கடிதத்தை மத்திய அரசாங்கம், பாரதிய ஜனதா கட்சியினர் பெரிதாக பேனராக பெரிதுபடுத்தி தமிழகத்தில் எல்லா கிராமங்களிலும் எல்லா தெரு முக்குகளிலும் வைக்க வேண்டும் என்று நான் கூறிக்கொள்கிறேன், ஆசைப்படுகிறேன். ஆகவே மு.க. ஸ்டாலின் அவர்கள் எல்லாவற்றிற்கும் எதிர்ப்பு. இவர்களின் ஆட்டம் கலைந்து விட்டதே, இவர்கள் தோற்க உள்ளார்கள். 2026ஆம் ஆண்டு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மண்ணை கவ்வ போகிறது. அதற்குத்தான் அறிகுறி. அதை இவருடைய தோற்றுப்போன விஷயங்களை இவர்கள் சொன்ன எதையுமே, அவருடைய தேர்தல் பத்திரத்தில் சொன்ன எதையுமே இவர்கள் நிறைவேற்றவில்லை. கேஸ் சிலிண்டர் 100 ரூபா குறைப்போம்னு சொன்னாங்க, 100 ரூபா மானியம் கொடுப்போம்னு சொன்னாங்க, கொடுக்கல. அதுபோல் வந்து என்னெல்லாமோ இவர்கள் சொன்னார்கள், இவர்கள் எதையும் செய்யவில்லை. இவர்கள் ஜிஎஸ்டிக்கு வந்து அந்த பெட்ரோல் மூலமாக வரக்கும் வரி, டிஆர் டாஸ்மாக்கை மூடுவோம் என்று சொன்னார்கள். டாஸ்மாக் மூலமாக இன்று 50,000 கோடி ரூபாய் வருமானம் உள்ள நிலையில் பிரதி வருடம் 1.5 கோடி ரூபாய் பிரதி வருடம் இவர்கள் ஏமாற்றி வருகிறார்கள். அரசாங்கத்தைக்கு வர சேர வேண்டிய பணமெல்லாம் இந்த அரசாங்கத்தை நடத்தும் அரசாங்கத்தின் தலைமை பொறுப்பில் இருக்கும் ஸ்டாலின் குடும்பத்திற்கு போய் சேர்கிறது. இங்குள்ள இந்த ஆட்சி இந்த குடும்பத்தினரால் தான் நடத்தப்படுகிறது. ஆகவே இந்த குடும்பம் ஒழிய வேண்டும், இந்த திராவிடம் ஒழிய வேண்டும், திராவிட மாடல் அரசாங்கம் ஒழிய வேண்டும் என்று நான் கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Singanadham மன்னார்குடி சிவராமன். வணக்கம்.